சில கதைகள் மனதை நெகிழ வைக்கும், சில கதைகள் நம் வாழ்வை மாற்றும். அனைவருக்கும் வணக்கம். இது En Manathin Osai கதைகள். இன்று நாம் பார்க்க போவது ராஜுவின் வாழ்க்கை போராட்டம், ஒரு மனதை உருக்கும் கதை. ராஜு என்ற பெயர் சொல்லும்போது பலருக்கு இப்போது ஒரு வெற்றியின் சின்னமாக தோன்றும். ஆனால் அந்த வெற்றிக்கு பின்னால் எத்தனை கண்ணீர், எத்தனை தோல்வி, எத்தனை நம்பிக்கை இருந்தது என்பதை யாரும் அறியவில்லை. சிறு வயதில் இருந்தே ராஜுவின் வாழ்க்கை ஒரு சவாலாகவே இருந்தது. அவனுக்கு தந்தை இல்லை. தாயும் இரு சகோதரிகளும் தான் அவனுடைய உலகம். வீட்டின் பொருளாதாரம் மிக குறைவு. அவர்களின் வாழ்க்கை தாயின் வேலையை நம்பிதான் இருந்தது. தாயான லட்சுமி வீட்டுக்கு வீடு வேலைக்கு சென்று குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்து பள்ளிக்கு அனுப்புவாள். ராஜு பள்ளிக்கு போவதற்கே பல நாள் சாப்பாடு இன்றி சென்ற நாட்கள் உண்டு. ஆனாலும் ராஜு ஒருபோதும் குறை சொல்லவில்லை.
ஒரு நாள் நிச்சயம் என் தாய்க்கும் சகோதரிகளுக்கும் நல்ல வாழ்க்கை தருவேன் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தான்.
ராஜு எப்போதும் தாயின் கஷ்டத்தை பார்த்து மனதில் ஒரே ஒரு முடிவு செய்திருந்தான். நான் பெரியவனாகி அம்மாவுக்கும் சகோதரிகளுக்கும் நல்ல வாழ்க்கை தர வேண்டும் என்று. பள்ளி முடிந்ததும் அவனுக்கு மேல் படிப்புக்கு வசதி இல்லை. ஒரு சிறிய கடையில் வேலை செய்ய ஆரம்பித்தான்.
தினமும் காலை முதல் இரவு வரை வேலை செய்து வீட்டிற்கு சில ரூபாய் கொண்டு வருவான்.
தினமும் சோர்வாக வீடு திரும்பினாலும் தாயின் முகத்தில் ஒரு சிரிப்பு வர வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அவன் உழைத்தான். அவன் வாழ்க்கை மிக எளிமையானது, ஆனால் நம்பிக்கையால் நிரம்பியது. அந்த நாட்களில்தான் ராஜு தனது பள்ளி தோழியான மீனாவை மீண்டும் சந்தித்தான். மீனா ஒரு நல்ல மனம் கொண்ட பெண். ராஜுவின் நேர்மை, அன்பு, போராட்டம் மனப்பாங்கு அவளுக்கு பிடித்தது. சில நாட்களில் இருவரும் நெருக்கமாக ஆனார்கள். மீனா அவனை உற்சாகப்படுத்தி, நீ ஒரு நாள் வெற்றியாளனாக மாறுவாய் என்று சொல்லும்போது ராஜுவுக்கு ஒரு புதிய உயிர் பிறந்ததைப் போல் இருந்தது. ஆனால் வாழ்க்கை அவர்களுக்காக வேறு திட்டம் வைத்திருந்தது. மீனாவின் பெற்றோர் ராஜுவின் வறுமையை பார்த்து உறவை எதிர்த்தனர். அவன் நல்லவனாக இருக்கலாம், ஆனா வாழ்க்கை நடத்த முடியாது என்றார்கள். மீனா அழுதாலும் குடும்பத்தின் அழுத்தத்தில் வேறு ஒருவரை மணந்தாள். அந்த நாள் ராஜுவின் மனம் உடைந்தது. ஒரு வாரம் முழுக்க அவன் வீட்டை விட்டு வெளியே போகவில்லை. ஆனால் தாயின் முகத்தில் கண்ணீர் பார்த்ததும் அவன் தன்னைத்தானே தட்டி எழுப்பினான். காதல் தோல்வி வாழ்க்கையின் முடிவு அல்ல, அது தொடக்கம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அவன் மீண்டும் முயற்சி செய்யத் தொடங்கினான்.
காலையில் வேலை, இரவில் படிப்பு என அவன் வாழ்க்கை ஒரு போராட்டம் போல் இருந்தது.
பல தோல்விகள் வந்தன. ஆனால் ஒவ்வொரு தோல்வியும் அவனை வலிமையாக்கியது. ராஜு ஒரு பெரிய மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செய்தான். இரவு நேரங்களில் ஆன்லைன் கற்றல் மூலம் புரோகிராமிங் கற்றுக் கொண்டான். தன் சம்பளத்தில் பாதியை தாய்க்கும் சகோதரிகளுக்கும் செலவழித்து, மீதியை தன்னுடைய கல்விக்காக வைத்தான். சில ஆண்டுகள் கடந்தது. அவன் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் வேலை பெற்றான். குடும்பம் மெதுவாக நிம்மதி அடைந்தது. தாயின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலர்ந்தது. ராஜுவின் முதல் கனவு தன் இரு சகோதரிகளின் திருமணம். முதல் சகோதரி ரம்யாவுக்கு நல்ல குடும்பத்தில் கல்யாணம் செய்தான். அவள் அண்ணன் போல அன்பு யாருக்கும் கிடைக்காது என்று அழுதாள். இரண்டாவது சகோதரி தீபாவுக்கும் கல்யாணம் செய்தபோது அம்மா கண்ணீருடன் சொன்னாள், என் பிள்ளை இப்போ பெரியவனாகிவிட்டான், என் கடமை முடிந்தது என்று. அந்த நாள் ராஜுவின் மனம் நிரம்பி வழிந்தது. அம்மா எப்போதும் சொல்வாள், நான் இறக்கும் முன் உனக்கு கல்யாணம் செய்து பாக்கணும் என்று. ஆனால் ராஜுவின் மனதில் இன்னும் ஒரு பக்கம் வெறுமை, மீனாவின் நினைவுகள் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் காலம் நகர்ந்தது. ஒரு நாள் ராஜு தன் பழைய நண்பர் அரவிந்தின் வீட்டிற்குச் சென்றான். அங்கே ஒரு பெண் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அவள் முகம் அவனுக்கு பழக்கமாக தோன்றியது. அவள் வேறு யாருமில்லை, அது மீனாவின் தங்கை அனிதா. ராஜுவை பார்த்து அனிதா கூறினாள், என் அக்கா மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவளும் அவன் கணவனும் நல்லவங்க. ஆனா அவள் எப்போதும் உங்களைப் பற்றி நல்ல விதமாக பேசுவா. அந்த வார்த்தைகள் ராஜுவுக்கு மன நிம்மதியை தந்தது. அனிதா ஒரு எளிமையான பெண். அவளும் ராஜுவின் தாய்க்கு மரியாதை காட்டி வீட்டிற்கு வந்து உதவி செய்வாள். மெதுவாக குடும்பம் முழுவதும் அவளை தன் வீட்டில் ஒருத்தியாக எண்ண ஆரம்பித்தனர். ஒரு நாள் அனிதாவின் வீட்டில் கல்யாணம் முடிவு செய்யப்பட்டது. ஒரு நல்ல இளைஞனுடன் நிச்சயதார்த்தம் நடந்தது. ராஜுவும் தன் தாயும் அந்த திருமண ஏற்பாடுகளில் பிஸியாக இருந்தனர். ஆனால் திருமணத்திற்கு ஒரு வாரம் முன்பு அனிதா ஒரு சாலை விபத்தில் காயமடைந்தாள். அவளது காலில் முறிவு ஏற்பட்டது. மாப்பிள்ளை வீட்டார் கல்யாணத்தை நிறுத்தினர். அவள் மனம் உடைந்தது. அவளுக்கு ஆறுதல் கூற வந்த ராஜு அவளிடம் சொன்னான், காலம் நம்மை சோதிக்கலாம். ஆனா நல்ல மனசுள்ளவங்க ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அந்த வார்த்தைகள் அவளுக்கு தைரியம் கொடுத்தது. அந்த நிகழ்ச்சிக்கு சில மாதங்கள் கழித்து ராஜுவின் தாயின் உடல்நிலை மோசமடைந்தது. மருத்துவர் சொன்னார், அவருக்கு பெரிய ஆசைகள் ஏதாவது இருந்தால் நிறைவேற்றுங்க.
ராஜுவை அம்மா மெதுவாக அழைத்தார். உன் வாழ்க்கைத் துணையை நான் பார்க்கணும். அனிதா மாதிரி பெண் உனக்கு சரியானவள் என்று சொன்னார். அந்த வார்த்தை ராஜுவை ஆச்சரியப்படுத்தியது. சில நாட்கள் யோசித்து ராஜு அனிதாவிடம் பேசினான். அவள் நாணத்தோடு சொன்னாள், அம்மாவின் ஆசை தான் என் ஆசையும் என்று. சில நாட்களுக்கு முன்பு ராஜுவின் அம்மா அனிதாவிடம் என் மகனை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். அதற்கு அனிதா மறுப்பு தெரிவிக்காமல் சம்மதம் தெரிவித்தாள். அம்மாவுக்கு ஆச்சரியம். என் மகன் ஏற்கனவே ஒரு பெண்ணை காதலித்தான் என்று கூற அதற்கு அனிதா, அந்த பெண் வேறு யாருமில்லை, என் அக்காதான் என்று கூறினாள். உங்கள் மகனை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று கூறியிருந்தாள். சில வாரங்களில் ராஜுவுக்கும் அனிதாவுக்கும் திருமணம் நடந்தது. மீனாவும் தனது கணவருடன் வந்து வாழ்த்தினாள். அவள் சிரித்தபடி சொன்னாள், நீ எப்போதும் நல்லவன்தான் ராஜு. உன்னால் என் தங்கைக்கும் நல்ல வாழ்க்கை கிடைத்தது. அந்த நாளில் ராஜுவின் மனம் முழுமையாக நிம்மதியடைந்தது. இன்று ராஜு ஒரு வெற்றிகரமான மென்பொருள் தொழிலதிபர். தாயின் ஆசை நிறைவேறி சகோதரிகள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். அனிதாவும் அவனுடன் துணையாக இருந்து சமூக நலத்திற்காக ஒரு அறக்கட்டளை தொடங்கினாள். அது சிந்தனை களம் ஃபவுண்டேஷன். அது பொருளாதாரமில்லாத மாணவர்களுக்கு இலவச கல்வி உதவி அளிக்கிறது. அங்கே ராஜு மாணவர்களிடம் அடிக்கடி சொல்வார், வாழ்க்கை நம்மை பலமுறை சோதிக்கும். ஆனால் நம்மை நாமே நம்பினால் அந்த சோதனைதான் நம்மை வெற்றியாளனாக்கும். கஷ்டத்திலிருந்து கிளம்பி வெற்றி கண்ட ராஜு இன்று பலருக்கு ஒரு உதாரணம். அவன் கதை ஒரு நினைவாக நம் மனதில் நிற்கும். இப்படியொரு உணர்ச்சி நிறைந்த கதை பிடித்திருந்தால் சப்ஸ்க்ரைப் பண்ண மறக்காதீர்கள்.
இதுவே En Manathin Osai.
ஒவ்வொரு கதையும் ஒரு உணர்வு. நன்றி.